துஆக்கள் சம்பந்தமாக நாங்கள் நிறைய என்ன செய்திருப்போம், படித்திருப்போம், கேட்டிருப்போம். அதுவும் குறிப்பாக அரபு நாட்டிலே வாழக்கூடிய நாம் துஆக்கள் பற்றி ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது என்ன செய்யும், ஒரு சிறு அம்சமாவது வந்து விட்டு போகும். அதனால் இந்த இடத்திலே நான் மறுபடியும் துஆக்கள் சம்பந்தமாக எடுக்கிற நேரத்தில் உங்களுக்கே தெரியும், ஹலாலாக உண்ண சொல்வார்கள், ஹராமான உழைப்பிலிருந்து தூரமாக சொல்வார்கள், துஆவில் அவசரப்பட வேண்டாம் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி என்னது அதாவது சொல்வார்கள் என்கின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். துஆவை பற்றிய தலைப்புகளில் பொதுவாக என்ன செய்யும், அதுதான் வரும் என்பது தெரியும். ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்திலே நான் உங்களுக்கு மத்தியில் ஞாபகப்படுத்த இருப்பது அதுவல்ல. நாங்கள் படித்த அந்த துஆக்களுடைய அம்சங்களை உங்கள் மனதிலே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அதை ஆள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், துஆக்களை பற்றி இவ்வளவு விளங்கி இருக்கின்ற நாம், துஆக்களை பற்றி இவ்வளவு படித்திருக்கிற நாம், ஏன் துஆவில் அவ்வளவு பெரிய ஆர்வம் இல்லாமல் இருக்கிறோம்? நான் கேட்கிறேன், உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும் என்று ஒரு உறுதிமொழி வழங்கப்பட்டு விட்டால், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று ஒரு வாக்கு வழங்கப்பட்டு விட்டால் நம்ம கேட்காம இருப்போமா? இன்று நீங்கள் அப்படியே என்ன இங்க அதாவது டவுனுக்கு போனீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன செய்கிறார் ஒரு அமைச்சரால் 50,000 ரியால் என்ன செய்கிறது முதல் 10 பேருக்கு வழங்கப்படுகிறது என்றால் நான் விட்டுருவோமா? யாரும் விட மாட்டேன், நானும் விட மாட்டேன், நீங்களும் விட மாட்டீங்க. 50,000 ரியால் கன்ஃபார்மாக வழங்கப்படுகிறது, உறுதி, நம்ம விட மாட்டோம். ஆனால் எமக்கு கேட்டதெல்லாம் வழங்கப்படுகிறது என்று துஆவில் நாங்கள் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஆர்வம் எம்மிடத்தில் என்ன செய்வதில்லை, அதில் ஏற்படுவதில்லை என்றால் அதற்கான காரணம் என்ன? அது நம்மளாம் ஒரு உண்மையாக உள ரீதியாக உணர்கிறோம், அந்த ஆர்வம் நம்மிடத்தில் இல்லை. அப்படியே நம்ம துஆ கேட்டாலும் ஞாபகம் வந்து கேட்ட இடங்கள் ஒன்று ரெண்டு இருக்கும், அல்லது தொழுகைக்கு பின்னால என்னது அதுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறோம், ஒரு 1.5 நிமிடம், 1 நிமிடம் அப்படி ஒரு டைம் வைத்திருக்கிறோம். கையை ஏந்துவது யாராவது அப்படி கூப்பிட்டாங்கன்னா விட்டுட்டு உடனே என்ன செஞ்சிடுறது, ஓடிடுறது. இப்படி ஒரு துவாவை நம்ம வச்சிருக்கிறோம். அதுதான் நம்முடைய ஆக கூடுதலாக உள்ள துவா, அப்படித்தானே? வேற இதுல நம்ம பெரிய துவாக்கள் எப்ப கேட்டிருப்போம்? நான் இது எல்லாரும் சொல்றேன், ஒரு 10% விதிவிலக்கு இருக்கும், எல்லாத்துலயும் ஒரு 10% விதிவிலக்கு இருக்கும். ஆனா 90% நம்மளோட துவா என்ன, இந்த மாதிரி துவா தான் கேட்கிறோம். சரி, தஹஜ்ஜுடைய நேரங்களை பொறுத்த வரைக்கும் நம்மள அதிகமானவர்கள் எழும்புவதே கிடையாது. எழும்பினாலும் கூட அந்த துவா என்பது அந்த இடத்துல என்னது நம்ம கேட்பதும் குறைவு. மிஞ்சி மிஞ்சி போனா நம்ம அதிகமாக எப்ப துவா கேட்போம்டா, ஒரு உம்ராவுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அங்க என்ன செய்வோம், கொஞ்சம் ஒரு துவா கொஞ்சம் கேட்கின்ற ஒரு வளமை இருக்கிறது. அந்த திருப்தியிலேயே ஒரு வருஷத்தை என்ன செஞ்சிருது, கழிச்சிருது. நாங்க போன உம்ரால துவா கேட்டோம் என்று சொல்லி நீ அடுத்த உம்ரா வர வரைக்கும் என்ன எந்த துவாவும் இல்லை என்கின்ற அமைப்பை நம்ம கழித்து விடுவது. இது நான் ஏன் உங்களிடத்தில் சொல்கிறேன் என்றால், துவா கேட்டால் அது அங்கீகரிக்கப்படும், உங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால், அதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்று சொன்னால் ஏன் இந்த தாமதம்?
நம்ம எப்பொழுதாவது இதை யோசித்திருக்கிறோமா? நம்ம எப்பொழுதாவது இதை யோசித்திருக்கிறோமா? நான் 5 வருடம் வேலை செய்கிறேன், ஒரு 500 ரியாலாவது நம்மளுக்கு கூட்டி தரப்படவில்லை என்று எத்தனை முறை யோசிச்சிருப்போம்? நிறைய யோசிச்சிருப்போம். ஆனா இவ்வளவு நாளும் கேட்கிறேன், நான் அதிகமாக ஏன் கேட்பது இல்லை, ஆர்வத்தோடு ஏன் கேட்பது இல்லை என்கின்ற என்றவா நம்ம யோசிச்சிருக்கிறோமா? யோசிக்கல. ஆனா நாங்க நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கை இது, ஒரு கொள்கை, அகீதா இது. அல்லாஹு தாலா நமது பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கிறான், அவனது பிரார்த்தனைகள் ஊடாகத்தான் எமது வாழ்க்கை என்ன செய்கிறது, கொண்டு செல்லப்படுகிறது என்பது எமது அகீதா. ஆனால் அது பற்றிய நான் நினைக்கிற 100க்கு 90% துவா பிரார்த்தனைகள் நிறைய ஈடுபாடே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் துவாக்களை பொறுத்த வரைக்கும் நமது மொழியிலே நாம் மனம் திறந்து பிரச்சனைகளை முறையிடுவதுதான் துவா. அது கூட என்ன எமக்கு மத்தியிலே நிறைய குறைவாக இருக்கிறது. இந்த குறைபாடுகளை நீங்கள் அப்படியே தேடி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். துவாவுடைய விஷயத்தில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். அந்த குறைபாடுகளை உங்களுக்கு மத்தியில் சுருக்கமாக விளங்கப்படுத்துவதுதான் எனது துவாக்கள் ஏன் எவ்வாறு அங்கீகரிக்கப்படுகின்றன தலைப்புடைய நோக்கம். மற்றபடி நாம் நிறைய படித்திருக்கிறோம். துவாக்களை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும், துவா அங்கீகரிக்கப்படுகின்ற நேரங்கள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள், குர்ஆனுடைய துவாக்கள் என்ன, ஹதீஸுடைய துவாக்கள் என்ன, அதுக்கார்கள் என்ன, இவைகள் நம்ம நிறைய படித்திருக்கிறோம். அவை இவ்வளவு படித்திருந்தும் இந்த துவாக்களை நாம் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறோம் ஏன் என்பதுதான் எமது இந்த அதாவது உரையுடைய சாராம்சம். அன்புள்ள சகோதரர்களே, முதல்ல இன்னொரு முன்னுரை நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். துஆ என்றால் வணக்கம். துஆ என்பது வணக்கம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு செய்தி இருக்கிறது, அத்துஆஉ முஹுல் இபாதா, அதாவது துஆ என்பது இபாதத்துடைய மூளையே அதுதான். இந்த செய்தி பலகீனமானது, அந்த செய்தி பலகீனமானது. அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஆதாரபூர்வமான செய்தி இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? நம்ம தொழுவதும் பிரார்த்தனை, நோன்பு வைப்பது பிரார்த்தனை, ஹஜ்ஜில் ஈடுபடுவது பிரார்த்தனை, அதுபோல அதுக்கார்கள் பிரார்த்தனை, நமது எல்லா விஷயங்களும் பிரார்த்தனை தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாம் துஆவை விளங்கியதை விட கூடுதலாக ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், எமக்கு சொல்கிறார்கள். அப்ப துஆ ஒருவரிடத்தில் இல்லை என்றால் எது இல்லை? இபாதத்தில் இல்லை என்று அர்த்தம். துஆ ஒருவரிடத்தில் இல்லை என்றால் இபாதத்தில் இல்லை என்று அர்த்தம். ஆனா நாங்க இபாதத்தை செய்து கொண்டிருக்கிறோம், துஆ இல்லை இடத்திலே. நாம் என்ன நினைக்கிறோம்னா வெறும் துஆ மட்டும்தான் எங்களிடத்திலே இல்லை, வெறுமனே துஆ மட்டும்தான் எங்களிடத்திலே இல்லை என்று நாம் என்ன செய்கிறோம், நம்ம நினைக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அத்துஆ ஹுவல் இபாதா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்துஆ ஹுவல் இபாதா. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி. அதாவது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன், என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன்.
நன்றாக இந்த வசனத்தை அவதானியுங்கள். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, யார் எனது இபாதத்தை விட்டு புறக்கணிக்கிறார்களோ. அல்லாஹ் தஆலா முதலாவது என்ன சொன்னான்? உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அப்ப வசனம் எப்படி முடிய வேண்டும்? யார் எனது பிரார்த்தனையை விட்டு புறக்கணிக்கிறார்களோ, அப்படித்தானே முடியணும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், எனது வணக்கத்தை விட்டு யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் நரகத்திலே இழிவடைந்தவர்களாக நுழைவார்கள். அப்படி என்று சொன்னால் துஆ என்பதுதான் வணக்கம் என்பதை இந்த வசனம் என்ன செய்கிறது? சொல்லுகிறது. துஆவை செய்யுங்கள், உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன். யார் எனது இபாதத்தை புறக்கணிக்கிறார்களோ அப்படி என்று சொன்னால் துஆவும் இபாதத்தும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த அம்சங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அன்புள்ள சகோதரர்களே, பிரார்த்தனை செய்கின்ற பொழுது கேட்கிறோம் என்று மட்டும் நினைக்க கூடாது, வணங்குகிறோம் என்று நினைக்க வேண்டும். பிரார்த்தனை செய்கின்ற பொழுது வணங்குகிறோம் என்று நாம் நினைக்க வேண்டும், இபாதத்து செய்கிறோம் என்று நினைக்க வேண்டும். நாம் இபாதத்து செய்கிறோம் என்ற சிந்தனை நம்மளுக்கு வர வேண்டும். துஆ செய்கிறோம் என்பது வெறுமனே தேவைகளுக்காக மாத்திரமல்ல. துஆ என்பது இபாதத். யார் துஆ செய்கிறாரோ அவர் வணக்கம் புரிகிறார் என்று அர்த்தம். அவர் எப்படி தொழுறீங்களோ, எப்படி நோன்பு பிடிக்கிறீங்களோ, அதுல உலக லாபம் எதிர்பார்க்கலையே. நம்ம தொழுது உலகத்துல ஒன்று கிடைக்கணும்னு எதிர்பார்த்தோமா? இல்லை. நோன்பு வைத்து உலக லாபம் ஒன்று எதிர்பார்த்தோமா? இல்லை. நம்ம உலக லாபம் எதிர்பார்க்கிற ஒரு வணக்கம் என்ன? துஆ. துஆ வந்து எப்ப கேட்போம் என்று சொன்னால் அதுல ஒரு லாபம் உலகத்தில் மறுமையும் கேட்போம், ஆனா உலகத்தை என்ன செய்வோம்? லாபத்தை இணைத்து தான் கேட்போம். அதனால நிறைய பேர் நம்ம வந்து இந்த துஆவை ஒரு பகுதியாக வைத்திருக்கிறோம். எப்படி தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜை இபாதத்தாக வைத்திருக்கிறோமோ அந்த இடத்துல துஆ என்னது எங்கள் மனதிலே இல்லை. ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், இதெல்லாம் எப்படி வணக்கமோ அதுவும் ஒரு வணக்கம். இதுவெல்லாம் நாம் எப்படி அன்றாடம் செய்கிறோமோ அதுவும் அன்றாடம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இந்த தவறான பார்வை நம்மிடத்திலிருந்து போக வேண்டும். எப்படி நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜை எல்லாம் பார்க்கிறோமோ அதே போல துஆவையும் என்ன செய்ய பார்க்க வேண்டிய கடமை நாம் இருக்கிறோம். இது இரண்டாவது ஒரு முன்னுரையாக நீங்கள் என்ன செய்யுங்க, பதிவு செய்து கொள்ளுங்கள்.